Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நடக்கின்ற விஷயங்களை பார்த்தால் கிணற்றில் போட்ட கல் போல வன வருடக்கணக்கில் ஒரு முன்னேற்றமும் இல்லாதது போல் இருக்கிறது. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும், கால நேரமெல்லாம் கைகூடி வந்தாலும், நாம் நினைப்பது எல்லாம் நடப்பது போல தோன்றினாலும் பிறகு வெறும் கனவாய் போனதே. இப்பொழுதும் வாழ்க்கையில் நம் Amman ஒரு நாள் கிடைத்து கொண்டிருக்கும் ஒரு சில விஷயங்களுக்கு கால நேரம் குறிப்பிடுவது போல் உள்ளதே. எப்படி நம் அம்மா சொல்வது போல் நடக்கும் என்று கலங்கி நிற்காதே. காப்பாற்றி கொண்டிருப்பது நான் என்பதால் உனக்கு நேர்ந்த பல நம்பிக்கை துரோகங்களை உன்னால் தாங்க முடிந்தது. என் குழந்தையே, இவையெல்லாம் என் முன்னால் உனக்கு நடக்கும் வெறும் சாதாரண தடங்கல்கள் தான். அதனால் உனக்கோ உனக்கு வேண்டியவருக்கோ எதுவும் பெரியதாய் கெட்டது நடக்காது. குழந்தையே, இது போல நேரங்களில் நான் உனக்கு ஏற்கனவே உறுதிப்படுத்திய விஷயங்களை நினைவில் வைத்துக்கொள். நீ என்னிடம் அழுது வேண்டிய போதெல்லாம் உனக்கு எதிரில் உன் அம்மாவாக, உன் அப்பாவாக, இல்லது ஏதாவது ஒரு வடிவிலோ வந்து உன் அருகில் அமர்ந்து ஆசி வழங்கி ஆறுதல் சொன்னதை நினைவில் கொள். குழந்தையே, அதிகாலை கனவில் முன்னோர்களாக வந்து ஆசி வழங்கியதையும் இதுவரை ஏதாவது ஒரு வகையில் உன்னை காப்பாற்றி கொண்டு வரும் நான் இனியும் காப்பாற்றாமல் எப்படி இருப்பேன்? கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன் என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். குழந்தையே, இனி நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். உன்னுடைய கெட்ட காலங்கள் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. குழந்தையே, உனது வினைகள் வெகுவாக குறைக்கப்பட்டு விட்டது. உனக்கு நல்ல நாள் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த அந்த செய்தியும் வந்துவிட்டது. அது எந்த நொடியும் உன்னை தேடி வந்து உன்னிடம் சேரும். கண் விழித்து என்னுடைய அந்த ஆச்சரியத்தை நீ காண்பாய். குழந்தையே, மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். என்னை தேடி மகிழ்ச்சியில் ஓடி வருவாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்த சந்தோஷம் இரட்டிப்பாக மாறி உன்னிடம் வரும். உன் அம்மா உனக்கு துணையாக உன்னுடனே இருக்கின்றேன். இனி எதற்கும் கலங்காதே குழந்தையே. என் அன்பு குழந்தையே, எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் உனக்கு துணையாகவும் இன்று வந்திருக்கின்றேன். நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை நான் விடுவிக்கவும் எதை எதை இழந்தாயோ அதையெல்லாம் மீண்டும் பெறுவதற்காகவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்றவர்களுக்காகவும் நான் உனது அம்மாவாகவும் நீ எனது பிள்ளையாகவும் இருக்கிறாய். குழந்தையே, உனது கர்ம பலன்களை விலக்கி உனது துயரங்களையெல்லாம் போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்து அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றேன். குழந்தையே, கவலைப்படாமல் இரு. உனக்கு துணையாக உன் Amman இருக்கின்றேன். கலங்காதே. எப்பொழுதும் எதற்காகவும் கலங்கி கொண்டிருக்காதே குழந்தையே. நானே உனக்கு துணையாக உன்னுடன் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இத்தனை மனக்கவலைகள்? குழந்தையே, எப்பொழுதுமே எதற்காகவும் நீ கலங்கி கொண்டிருக்காதே. மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் அனைத்தும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. குழந்தையே, பொறுமையாக இரு. மனம் தளர்ந்து விடாதே. உன் அம்மா நான் இருக்கும் பொழுது கவலை இனி எதற்கு உனக்கு? ஒருவர் வாழ்க்கையில் உன்னுடைய அன்னையின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படிக்கலமாகும். ஏனென்றால் தனது குழந்தைகளை காப்பதற்காகவே அம்மா என்ற உன்னுடைய ம மகமாயி இருக்கின்றேன். எந்த அளவிற்கு உனக்கு நான் துணையாக இருப்பேன் என்று யாராலும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. என் பிள்ளையான உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டம் அடங்கும் நேரம் கனிந்தது. குழந்தையே, அவர்கள் என் பிள்ளையை எந்த அளவிற்கு மன கஷ்டத்திற்கு ஆளாக்கினார்களோ அனைத்திற்கும் நானே பதில் கூறப்போகின்றேன். குழந்தையே, நீ எதையும் காட்டிக்கொள்ளாதே. அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைகளுக்காகவும் ஆறுதலான வார்த்தைகளுக்காகவும் நீ காத்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, பெண்களுக்கு படிப்பு மிகவும் அவசியமான ஒன்று. படிப்புடன் நின்று விடாமல் வேலைக்கும் சென்று தான் ஆக வேண்டும். ஏனென்றால் திருமண வாழ்க்கை யார் யாருக்கு எப்படி அமையும் என்று யாருக்கும் தெரிய போவதில்லை. குழந்தையே, சிலருக்கு சொர்க்கம், சிலருக்கு நரகம். வாழ்க்கை சரியாக அமையாத பெண்கள் வேலைக்கு சென்று தன்னையும் தன்னுடைய பிள்ளைகளையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். குழந்தையே, வேலைக்கு செல்வதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் சற்று அதிகமாகவே இருக்கும். குழந்தையே, பெண் பிள்ளைகள் தயவு செய்து நன்றாக படிக்க வையுங்கள். இது உன்னுடைய அம்மாவின் கோரிக்கை. குழந்தையே, உனக்கு பிடித்ததை நான் செய்வேன் என்று நீ நினைப்பதை விட உனக்கு நல்லது என எது உண்டோ அதைத்தான் உன்னுடைய அம்மா நான் செய்வேன் என்று நம்பிக்கை வை. முதலில் நீ என் மீது நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறுவாய். உன்னுடைய மனதிற்குள் நானே இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் என்னுடைய கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலை கொள்ளாமல் இரு. வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்லுவேன். குழந்தையே, எப்பொழுது நீ அழைத்தாலும் நான் ஓடோடி வருவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னுடைய அம்மா நான் இருக்கின்றேன். கவலை கொள்ளாமல் இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ என்னை அன்னையாக நினைத்தாலும் சரி, இல்லை உனது தோழியாக நினைத்தாலும் சரி, நீ எனக்கு பூஜை செய் என்று நான் உன்னிடம் கேட்கவில்லை. மாறாக நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைக்கின்றாயோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு நல்லதையே செய்வேன். என் பிள்ளையே, உனது குறிக்கோள் ஒன்றின் மீது மட்டும் குறியாயிரு. நான் குறிப்பு தரும் பொழுது நீ உன்னுடைய குறிக்கோளை குறிப்பார்த்து எழுதிவிடலாம். உன்னுடைய வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. என் பிள்ளையே, நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறப் போகிறது. என் உயிராய் நீ இருப்பாய். குழந்தையே, தடைகள் என்பது உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல ஆயத்தம் செய்கின்ற விஷயம். எனவே தடைகள் வரும்பொழுது தைரியத்தை இழந்து விடாதே. அடுத்த இலக்கை நோக்கி பாய்வதற்கு தயாராக இரு என் தங்கமே. அதுவும் என்னுடைய பிள்ளை என்பவர்கள் சாமானியமானவர் கிடையாது. அவர்கள் புண்ணியம் மிகுந்தவர்கள். பாவங்களும் கர்ம கெடுவினைகளும் தீர்ந்த உருவம்தான் என் வழி வாழ்த்தை எழுத முடியும். குழந்தையே, எப்பொழுது நீ செய்ய வேண்டியதெல்லாம் சோர்வை நீக்கிவிட்டு புத்துணர்ச்சி பெற வேண்டியதுதான். மனிதர்கள் போடும் தடைகள் மலைகள் அல்ல, தாண்டுவதற்கு சிரமமாக இருக்கும் என்று மலைத்து நிற்பதற்கு. குழந்தையே, அவையெல்லாம் மடை திறந்த வெள்ளத்தின் முன்னால் கையால் அள்ளி போடப்பட்ட மணல் குவியலை போன்றது. குழந்தையே, உன்னை அவை தடுத்து நிறுத்த முடியாது. இதை நீ தைரியமாக நினைத்துக்கொள். சிந்தனையை ஒருமுகப்படுத்து. குழந்தையே, தைரியத்தை வர வைத்துக்கொள். கோழைகளைப் போல கூப்பாடு போட்டு கொண்டிருக்காமல் செயலாற்ற தயாராக இரு. தடைகள் அனைத்தும் தளர்ந்து போகும். என் தங்கமே, உன்னுடைய மனதில் உள்ள அழுத்தங்களை உன் அண்ணா ஆகிய என்னிடம் எப்படி உணராமல் இருப்பேன்? உன் அம்மா திடமான மனம் கொண்ட என் பிள்ளையான நீ இப்பொழுது தளர்ந்து போய்விட்டாய். குழந்தையே, கவலை கொள்ளாதே. நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடும். உன்னுடைய மனதில் இருக்கும் வலி, கோபம், இயலாமையை முதலில் நீ விட்டொழி. குழந்தையே, அது உன்னுடைய மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது.
நீ இந்த எண்ணங்களை அழிக்காமல் இருந்தால் அது உன்னுடைய வளர்ச்சிக்கு வழியை தடைப்படுத்திவிடும். குழந்தையே, இந்த வழியை கோபத்தை உண்டாக்கியவர்கள் நன்றாக உள்ளார்களே. இதை நீ கேட்பது எனக்கு புரிகிறது. கவலைப்படாமல் இரு. அவரவர் வினைக்கு ஏற்றாற்போல அவரவருடைய தீய வினைகள் அவர்களை போய் சேரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உன்னுடைய நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களை பற்றி ஒரு பொழுதும் யோசித்து கொண்டிருக்காதே. உன்னுடைய வளர்ச்சியே உன் குறிக்கோள். அதை நோக்கி மட்டும் நீ பயணித்து கொண்டே இரு. நீ அந்த வெற்றியை அடைய உனக்கு நானே துணையாக இருப்பேன். உன்னை சுற்றி உள்ள மனிதர்களில் யார் நல்லவர், யார் கெட்டவர், அவர்கள் மனதிலும் என்ன இருக்கிறது என்பதை அறிந்தும் நீ உதவி செய். குழந்தையே, உலகத்தில் எல்லோரும் உன்னை போன்ற நேர்மையாகவும் அன்போடும் கருணை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்காதே. குழந்தையே, உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ வருந்தாதே. அனைத்துமாக உன் அம்மா நான் உன்னுடனே இருப்பேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இந்த சுப வேளையில் சுப தினத்தில் நான் ஒருக்கு புனிதமான வாக்கினை தரவே உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த நல்ல நாளில் நான் உனக்கு தரும் சத்திய பிரமாணம் இது. குழந்தையே, எனது வாக்குகளையும் எனது சத்தியத்தையும் நான் ஒரு பொழுதும் மீறுவதில்லை. முழு நம்பிக்கையோடு கேள் என் தங்கமே, எல்லாம் நடக்கும், நன்றாகவே நடக்கும். உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்துள்ளது. அதை உன்னிலிருந்து வெளியே கொண்டு வா. குழந்தையே, கடவுளின் கரம் உன் கண்களுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து கொண்டுதான் இருக்கிறது. தைரியத்தை வரவழைத்துக்கொள் குழந்தையே. வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றி உனக்காக நீ செல்லும் வழியில் காத்து கொண்டிருக்கிறது. என்னால் முடியவில்லை என்கிறாயா? உன்னுடைய மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் தான் செய்கின்றேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்பொழுதும் தான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்துக்கொள். நல்லதோ கெட்டதோ என் அம்மா செய்கிறார், என் அம்மா பார்த்து கொள்வார் என்று இரு. குழந்தையே, பாரத்தை முழுமையாக என் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்கி கொண்டிருக்காமல் போய்கொண்டே இரு செல்லமே.
என் பிள்ளைகளை கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டே நான் உனக்கு சில வாக்குறுதிகளையும் தந்திருக்கின்றேன். யார் என்னுடைய திருவடிகளை முழுமையாக சரணடைகிறார்களோ அவர்களுடைய அத்தனை எண்ணங்களையும் நான் ஈடேற்றுவேன். என்னை எந்த ரூபத்தில் பக்தர்கள் பார்க்க விரும்புகிறார்களோ அதே ரூபத்திலேயே அவர்களுக்கு நான் நிச்சயமாக காட்சியளிப்பேன். யார் என்னை முழுமையாக அடைக்கலமாக அடைகிறார்களோ அவர்களின் பாரத்தை நானே முழுமையாக சுமக்கிறேன். யார் தன்னுடைய உடல், மனம், தனம், சேவைகள் என அனைத்தையும் என்னிடமே அர்ப்பணித்துவிட்டு என்னையே முழுமையாக தியானம் செய்கிறார்களோ, யார் தனது துன்பங்களை என்னிடம் ஒப்படைத்து விடுகிறார்களோ, யார் என்னுடைய நாமத்தை தினமும் சொல்லுகிறார்களோ அவர்கள் வேத பாவங்களில் இருந்து விடுபட்டு நிச்சயமாக என்னையே அடைகிறார்கள். அவர்கள் வேறு நான் வேறு என்று இல்லாமல் அவர்களை நான் நிச்சயமாக உயர்த்துவேன். எப்பொழுதும் கலங்கி கொண்டிருக்காதே. நீ என்னை நோக்கினால் நானும் உன்னை நோக்குகிறேன். என்னை நம்பியவர்களின் பாவங்கள் நிச்சயமாக நீங்கிவிடும். இவையெல்லாம் இன்று நான் உனக்கு கொடுத்த புனிதமான வாக்குகளாகும். என் வாக்குகளை நான் ஒரு பொழுதும் மீறியதே கிடையாது. என் தங்கமே, நான் கூறிய வாக்குகள் அனைத்தையும் பலிக்கச் செய்வது எனது தலையாய கடமை. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை நினைத்து நினைத்து வாழ்க்கையில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே. குழந்தையே, இங்கு நிலையானதென்று எதுவுமே கிடையாது. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. குழந்தையே, விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. இந்நேரம் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவை நான் தான் எடுக்கின்றேன். உன்னை நிச்சயமாக செம்மைப்படுத்தி உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Amman அருளால் நீ வேண்டியது விரும்பியது அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் Adhiparashakthi, Om sakthi, ஓம் Adhiparashakthi.